5 நிமிட தியானத்திற்காக தயாராகிக் கொள்ளவும். தளர்வாக நேராக நிமிர்ந்து உட்காரவும். கண்களை மென்மையாக மூடிக்கொள்ளவும். கால் பெருவிரலிலிருந்து உச்சந்தலை வரை உடலை முழுமையாக கவனிக்கவும். உடல் முழுவதும் தளர்வடையச் செய்யவும். உடல் முழுவதும் ஆழ்ந்த தளர்வான நிலையை அடைந்துவிட்டது. இப்பொழுது நாம் மனதை தளர்வடையச் செய்யப் போகிறோம். 10லிருந்து 1 வரை எண்ணுவோம். 10லிருந்து 1 வரை எண்ண எண்ண மனம் ஆழ்ந்த தளர்வான நிலையை, அமைதியான நிலையை அடைந்து விடுகிறது. 10, 9, 8, மனம் தளர்ந்து கொண்டிருக்கிறது. 7, 6, 5, மனம் கிட்டத்தட்ட தளர்ந்து விட்டது, ஒரு நிலை அடைந்து விட்டது. 4, 3, 2, 1. மனம் முழுமையாக இங்கே இப்பொழுது குவிந்துள்ளது. உடலும் மனமும் தளர்வான நிலையை அடைந்துவிட்டன. இப்பொழுது உங்கள் கவனத்தை முழுமையாக மூச்சிற்கு கொண்டு வரவும். நாசி துவாரங்கள் வழியாக தானாக வந்து சென்று கொண்டிருக்கும் மூச்சையே கவனித்து கொண்டிருக்கவும்.
3 முறை நிதானமாக ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடவும். ஒவ்வொரு மூச்சினுடனும் நீங்கள் புத்துணர்ச்சி பெற்று மீண்டும் இயல்பான நிலைக்கு வந்து கொண்டிருப்பதை உணரவும். கைகளை தேய்த்து கொண்டு கண்களின் மீது வைத்து கொள்ளவும். உள்ளங்கையை பார்த்தவாறே கண்களை திறந்து கொள்ளலாம். 5 நிமிட தியானம் முடிவடைந்தது. நன்றி.